Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெயிலுக்கு இதமான குளு குளுன்னு தர்பூசணி பழ ஜூஸ் தான். நம்ம சேனலில் யாருக்குனாவே தர்பூசணி பழ ஜூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், தர்பூசணி பழம் எடுத்தாச்சு. அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சிவப்பாக இருக்குன்னு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த சின்ன சின்ன பீஸ்களாக நம்ம துண்டு போட்டு இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்தாச்சு. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சொட்டுக்கான லெமன் சாறு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் சப்ஜா நம்ம ஊற வச்சுக்கலாம். வந்திருக்கிற தர்பூசணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்திருக்கிற தர்பூசணியை இப்போ ஃபில்டர் பண்ணி நம்ம எடுக்கிறோம். ஃபில்டர் பண்ணாமல் கூட நீங்கள் குடிக்கலாம். நான் ஃபில்டர் பண்ணி குடிக்கிறேன். இப்போ நம்ம தர்பூசணி பழ ஜூஸை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. நீட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஜூஸ் டம்ளருக்கு மாற்றிக்கலாம். வாங்க, ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளுமையும் கூட. அதனால் நம்ம இந்த வெயில் நேரத்தில் நல்லா பாதாம் பிசின் குடிச்சா ரொம்ப உடம்புக்கு நல்லா இருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக ஊறி நல்லா ஜெல்லியாட்டம் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கலாம் பாக்கே. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சப்ஜா சேர்த்துக்கலாம் ஒரு 2 டீஸ்பூன். நம்ம தாராளமாக சேர்க்கலாம். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தர்பூசணி ஜூஸை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே செம டேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கோம்.
தர்பூசணி பழம் குட்டி குட்டியாக கட்
அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா ஜூஸ் குடிக்க சொல்ல கடிச்சிக்கிட்டே சாப்பிட்டா இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்ஜாலாம் பாதாம் பிசுலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப நல்லது. பாதாம் பிசின் சப்ஜா எல்லாமே சேர்த்து நம்ம உடம்புல குடிக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட, ரொம்ப ஆரோக்கியம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி காலையில் 8 மணிக்கு நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள். இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.